இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணங்குடின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பழமையான சமண தீர்த்தங்கருடைய கோயில் இருந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, கோயில் சிதலம் அடைஞ்சிட்டாலும் தீர்த்தங்கருடைய சிலை இங்கே தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான இடம் அப்படின்றனால வந்து நம்முடைய இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை வந்து இதை நல்லா அழகாக பெரிய ஒரு வேலியிட்டு இதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவருடைய தீர்த்தங்கருடைய அந்த சிலையும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு அழகான மேடை அமைச்சு இன்றைக்கும் வழிபாட்டில் இந்த பகுதி மக்கள் வந்து வழிபாட்டில் வச்சு வழிபட்டுட்டு வராங்க. வாங்க அவரை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. புதுக்கோட்டையில் நம்ம இருக்கக்கூடிய சமண தீர்த்தங்களுடைய சிற்பம் கண்ணாங்குடி சமண தீர்த்தங்கர. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குங்குமம் வச்சுருக்காங்க, எலுமிச்சைப்பழம்லாம் வச்சுருக்காங்க. இந்த பகுதி மக்களுக்கு என்னென்னா அவர் வந்து குங்கும காளி அப்படின்னு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை தானே கடவுள் வழிபாட்டில் இல்லைங்களா? அதனால் வந்து அவர் சமண தீர்த்தங்கரன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க மனசில் வந்து குங்கும காளியாக நினைக்கிறாங்க. அதனால் குங்குமமெல்லாம் வச்சுருக்காங்க, எலுமிச்சைப்பழம்லாம் அந்த பகுதி மக்கள் வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போது எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சமண தீர்த்தங்கன்றதுக்கு உண்டான அடையாளமாக அந்த முக்குடையின் கீழே வந்து தீர்த்தங்கிற வடிவத்தில் உட்காந்துருக்கார். நல்லா அந்த ஒரு பத்மாசனம் விட்டு ரெண்டு கரத்தோடு அமர்ந்திருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கம் அந்த என்ன சொல்கிறது, அந்த கவரி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வெண் சாமரங்களை வச்சக்கூடிய கூடிய ஒரு வடிவங்கள் ரெண்டு பக்கம். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான அந்த இதில் சிம்மங்கள் ரெண்டு பக்கம் அந்த சிம்மங்கள் காட்டப்பட்டு அவருடைய வடிவம் நல்ல ஒரு அழகான முகம். அந்த முகம் பாருங்க, நல்ல அந்த ஒரு அமைதி, அந்த ஒரு அமைதி தழும்பக்கூடிய ஒரு அழகான முகம். அந்த காது பார்த்தீங்கன்னா நல்ல அந்த ஒரு வளர்த்தியான அந்த காதும் அந்த ஒரு சிரிப்பு ரொம்ப அந்த ஒரு இது இல்லாமல் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. கண்ணங்குடி சமண தீர்த்தங்கரர். வாய்ப்பு வரும்போது கட்டாயம் பார்த்துக்குங்க.